இந்த மாதிரி கூகுள் மேப்ஸ்ல இது என் வீடு, இது என் கோட்டை, இது என் வசந்த மாளிகை அப்படின்னு நீங்க இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்து போட்டாலும் உங்க வீட்டு அட்ரஸ் வர மாதிரி எப்படி கூகுள் மேப்ல ரொம்பவே ஈஸியா செட் பண்ணுறது, அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க எங்க இருக்காங்க அப்படிங்கறத உங்க கையில இருக்கிற உங்களுடைய மொபைல் போன் மூலமா எப்படி ரொம்பவே ஈஸியா தெரிஞ்சுக்கிடலாம் அப்படிங்கறது இந்த வீடியோவில நம்ம விரிவா தெளிவா பார்த்தலாம். இப்ப ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி இது என் வீடு, இது என் கோட்டை, இது என் வசந்த மாளிகை அப்படின்னு உங்களுக்கு பிடிச்ச பேரை கூகுள் மேப்ல போட்டதும் உங்க வீட்டோட அட்ரஸ காட்டுற மாதிரி எப்படி உங்க கையில இருக்கிற செல்போன்லயே செட் பண்றது அப்படிங்கறத இப்ப பாப்போம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க உங்க வீட்டுக்குள்ள இருக்கும்போது உங்க போன் எடுத்து கூகுள் மேப்ஸ ஓபன் பண்ணிருங்க. அடுத்ததா கூகுள் மேப்போட நடுப்பகுதிக்கு கொஞ்சம் கீழே வலது பக்கமா பாத்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் புள்ளி இருக்கும், அதை தொட்டுருங்க. இதை தொட்டதும் இந்த ப்ளூ கலர் மார்க்கிங் எங்க இருந்தாலும் நீங்க இப்ப நிக்கிற கரண்ட் லொகேஷனுக்கு வந்துரும். இந்த மாதிரி ப்ளூ கலர் மார்க்கிங் கரெக்டா உங்க வீட்டுக்கு மேல வந்ததும் கீழே அடியில லெஃப்ட் சைடு ஓரமா பாத்தீங்கன்னா எக்ஸ்ப்ளோர்னு ஒண்ணு இருக்கும், அதை தொட்டீங்கன்னா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க டூரிஸ்ட் பிளேஸ பூரா காட்டும். இப்போ ஒருவேளை நீங்க வெளியூர்ல எங்கேயாவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்துல என்னென்ன டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கறத இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்க பாத்துக்கிடலாம். இப்ப நமக்கு அது தேவையில்லை. அதனால கீழே இருக்கக்கூடிய இந்த கான்ட்ரிபியூட் அப்படிங்கிற ஆப்ஷனை தொட்டு நம்ம வந்த வேலையை பார்ப்போம். அதுக்கப்புறம் உள்ள பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுல லெஃப்ட் சைடுல மேல இருக்கிற ஆட் பிளேஸ் அப்படிங்கறத தொட்டுருங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இதுல பிளேஸ் நேம் அப்படிங்கிற இடத்துல இது என் கோட்டை, இது என் வசந்த மாளிகை, இது என்னுடைய பில்டிங் அப்படின்னு உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு பேரை அதுல போட்டுக்கிடுங்க. இப்ப நாங்க இது என் வீடு அப்படின்னு போட போறோம். அடுத்ததா கேட்டகரி அப்படிங்கிற இடத்துல உள்ள இருக்கிறதுல ஏதாவது ஒரு கேட்டகரியை நீங்க செலக்ட் பண்ணிக்கிடுங்க. அடுத்ததா மூணாவது அட்ரஸ் அப்படிங்கிற இடத்துல நீங்க கஷ்டப்பட்டு உங்க அட்ரஸ் அதுல டைப் அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு பதிலா ரொம்பவே சிம்பிளா பக்கத்துல இருக்கிற இந்த பாயிண்ட நீங்க தொட்டாலே போதும், உங்க அட்ரஸ், அதாவது இப்ப நீங்க நின்னுகிட்டு இருக்கக்கூடிய அட்ரஸ் அதாவே எடுத்துக்கணும். இப்ப ஒருவேளை உங்க வீட்டை நீங்க மார்க் பண்றதா இருந்தா இது வரைக்கும் நம்ம பண்ணினதே போதுமானது. சிலர்லாம் பாத்தீங்கன்னா அவங்க கடையை கூகுள் மேப்ல மார்க் பண்ணணும்னு நினைப்பாங்க. அவங்க எல்லாம் இப்ப நம்ம மேல சொன்ன எல்லாத்தையும் ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கீழே இருக்கிற அந்த லொகேட்டட் வித்தின் அப்படிங்கறதுல உங்க ஊர் பேரை டைப் அடிங்க. அதுக்கப்புறம் ஹவர்ஸ் அப்படிங்கிற இடத்துல உங்க கடை எந்தெந்த நாளையில எத்தனை மணிக்கு ஓபன் பண்ணுவீங்க, எப்ப க்ளோஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிற டீடைலையும் தப்பு இல்லாம அதுல என்டர் பண்ணிருங்க. அடுத்ததா வெப்சைட் அப்படிங்கிற இடத்துல உங்க கடைக்கு பிரத்யேகமா வெப்சைட் அட்ரஸ் இருந்ததுன்னா அதை இதுல என்டர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அந்த இடத்த ஃப்ரீயா விட்டுருங்க. அடுத்ததா ஓபனிங் டேட், இதுல உங்க கடை என்னைக்கு திறக்கப்பட்டதோ அதை இதுல பதிவிடணும். அடுத்ததா ஆட் போட்டோஸ்ங்கிற இடத்துல உங்க கடையோட போட்டோஸ அப்லோட் பண்ணிருங்க. அடுத்ததா சப்மிட் அப்படிங்கறத தொட்டுருங்க. இப்ப நீங்க ஒரு ஆர்வத்துல உடனே கூகுள் மேப்ல போய் நீங்க மார்க் பண்ணின வீடோ அல்லது கடையோ மார்க் ஆயிருக்கான்னு நீங்க சுத்தி சுத்தி பார்த்தாலும் கண்டிப்பா மார்க் ஆயிருக்காது. அதே இது ஒரு 24 மணி நேரம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா மார்க் ஆயிருக்கும். இந்த மாதிரி கூகுள் மேப்ல உங்க கடையை ஆட் பண்ணதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இது மூலமா உங்க கடைக்கு விளம்பரம் தான் கிடைக்கும். ஆனா உங்க வீட்டை இந்த மாதிரி கூகுள் மேப்ல மார்க் பண்ணதுனால உங்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா கூகுள் மேப்ஸ்ல நீங்க உங்க லொகேஷனை பப்ளிக்கா மார்க் பண்ணிருக்கீங்க. அதனால கூகுள் மேப்ஸ பயன்படுத்துற யார் வேணாலும் உங்க லொகேஷனை பார்க்கலாம். இப்ப உதாரணத்துக்கு உங்க வீட்டை நீங்க கார்த்தி வீடுன்னு பதிவு பண்ணிருந்தீங்கன்னா, ஓ இந்த ஊர்ல இருக்கிற கார்த்தி அப்படிங்கிற ஒரு வீடு இதுதான் போல அப்படின்னு கூகுள் மேப் பயன்படுத்துற யார் வேணாலும் பாத்துக்கிடலாம். இப்போ அடுத்ததா உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட லொகேஷனை உங்க போன்ல எப்படி ஈஸியா பாக்குறது அப்படிங்கறத இப்ப நம்ம பாத்திரலாம். தயவு செய்து நான் இப்ப சொல்ல போற இந்த ட்ரிக்ஸ கண்டிப்பா நல்ல காரியத்துக்கு மட்டும் பயன்படுத்துங்க, தவறான காரியத்துக்கு பயன்படுத்திடாதீங்க. இப்ப இதை எப்படி செட் பண்றதுங்கிறத பாத்திரலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் கூகுள் மேப்பை ஓபன் பண்ணி ரைட் சைடு டாப்ல பாத்தீங்கன்னா உங்க மெயில் ஐடியோட ஃபர்ஸ்ட் எழுத்து இருக்கும். உதாரணத்துக்கு உங்க மெயில் ஐடி krishna@gmail.comனா கேன்னு போட்டிருக்கும், அதை தொட்டுருங்க. அதுக்கப்புறம் ஸ்கிரீன் பாத்தீங்கன்னா இப்படி தான் வரும். அதுல லொகேஷன் ஷேரிங் அப்படிங்கறத தொட்டுருங்க. அடுத்ததா அதுல ஷேர் லொகேஷன் இருக்கும், அதை தொடுங்க. அடுத்ததா இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் காட்டும். அதுல until you turn off this அப்படிங்கறத தொட்டுருங்க. இது மூலமா நீங்க இதை ஆஃப் பண்ற வரைக்கும் அந்த குறிப்பிட்ட நபரோட லொகேஷனை லைவா நீங்க பாத்துக்கலாம். அடுத்ததா சஜஷன் அப்படிங்கிற இடத்த ஃபுல்லா தள்ளுனீங்கன்னா மோர்னு இருக்கும், அதை தொட்டு நீங்க எந்த நம்பருக்கு அனுப்பணுமோ அந்த நம்பருக்கு அனுப்பிடலாம். இப்ப நான் சொன்ன எல்லா விஷயத்தையும் நீங்க யாரோட லொகேஷனை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய கூகுள் மேப்ஸ்ல இந்த விஷயத்தை மட்டும் நீங்க அவங்க போன்ல பண்ணினாலே போதும், அவங்க எங்க போறாங்க வராங்க அப்படிங்கறத உங்க போன்ல நீங்க பாத்துக்கலாம்.